ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காசில்லா பக்தனுக்கு தூரத்திலும் காசுள்ள மனிதனுக்கு பக்கத்திலும் இறைவன் காட்சி கொடுப்பது ஏன் அப்படின்னா, ஒருத்தன் போயிட்டு இறைவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். காசில்லா பக்தனுக்கு தூரத்துலையும் காசு உள்ள மனிதனுக்கு அருகிலையும் காட்சி அளிக்கிறியே இறைவா, இது என்ன நியாயம் அப்படின்னா. கலகலன்னு சிரிச்சார் இறைவன். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்றேன், நீங்கள் தாயை வணங்கலை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்ன, நீங்கள் அதை கேட்கல. தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் அப்படின்னு சொன்ன, நீங்கள் அதையும் நம்பலை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே எனக்கு செய்யும் பூஜை அப்படின்னு சொன்ன, நீங்கள் அதையும் செய்யலை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறை எல்லாம் நீங்களே முடிவு செஞ்சு நீங்களே இப்போது எனக்கு கட்டணத்தையும் வச்சு என்னை காட்சி பொருளாக்கிட்டு என்னையே கேள்வி கேட்பது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி இறைவன் கேட்டாராம்.